தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய mahaan swamiharidas கிரி நாம சங்கீர்த்தனத்துல கொடிகட்டி பறந்தவர். இவரோட namasangeerthanam ஒரு காலத்துல chennai யில நாரதகர சபால ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்கும். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நடக்கிற அந்த நாம சங்கீர்த்தனத்திற்கு மூன்று மணியில் இருந்தே பக்தர்கள் வெளியே கியூல நிற்பாங்களாம். இவரோட ரசிகர்கள் அந்த கியூல நிற்கிறவங்களை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் நின்றுட்டு இருப்பா. ஏன்னா இடம் பிடிக்கணும் உள்ள வந்து. மிகப்பெரிய வித்வான்கள் பக்கவாத்தியம் வாசிப்பா. வீதி பஜன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மார்கழி மாசத்துல அந்த முப்பது நாட்களிலும் வீதி பஜனைன்னு சொல்லுவாங்க. மயிலாப்பூர்ல ரொம்ப ஃபேமஸ் அது. மயிலாப்பூர்ல அந்த நான்கு மாட வீதிகளை சுற்றி பகவானுடைய கீர்த்தனங்களை பாடிட்டு வருவா. அதுல swamiharidas கிரி அந்த வீதி பஜன்ஸ் பண்ணியிருக்கார். அவருக்கு அப்ப அந்த வீதி பஜனை தெருவுல நடத்துற அந்த பஜனைக்கு பெரிய பெரிய வித்வான்கள் பக்கவாத்தியமா வருவாங்க. இவரோட நாம சங்கீர்த்தனமும் இவரையும் சேர்த்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ அற்புதங்கள். இந்த அளவுக்கு பண்ண முடியுமா, இவர்கிட்ட எப்படி இவ்வளவு சக்தி குமிஞ்சுது, அதெல்லாம் ஆச்சரியப்படுவோம். ஞானானந்த கிரி சுவாமிகள் அவர் எடுத்துட்டார். இவர் என்கிட்ட கொடுத்துருவேன்னு எடுத்துட்டார். பிரதான சீடர் ஆனார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தன்னோட ஞானானந்த சுவாமிகள் ட்ரஸ்டில் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துட்டார். அப்பதான் இவருக்கு ஹரிங்கிறவருக்கு swamiharidas கிரிங்கிற பட்டத்தை, அந்த நாமதேயம் அப்பதான் கொடுத்தார். அதன் பிறகு சுவாமிகளை விட்டா ஒண்ணுமே கிடையாது. சுவாமிகள் என்ன சொல்றாரோ அதன்படி செய்வார். அப்படிதான் போச்சு. எல்லாவற்றையும் கத்துண்டார். இவருக்கு வேதம் தெரியாது, அப்ப இதிகாசம் தெரியாது, புராணம் தெரியாது. ஏன்னா லௌகீகத்தில் இருந்தவர். ஞானானந்தகிரி சுவாமிகள் சொல்லுவாராம், இதெல்லாம் கத்துக்கோம்பாராம். இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் அவ்வளவா ஆர்வம் இல்லைம்பாராம். எப்படி இத்தனையும் கத்துண்டார் அப்படின்னா, ஒரு நாள் ராத்திரி இவருக்கு கனவுல, swamiharidas கிரிக்கு கனவுல ஒரு மலை போன்ற ஒரு தோற்றத்துல சுவடிகள்லாம் காணப்படுகிறது. அதுல வேதம் இருக்கு, வேதாந்தம் இருக்கு, உபனிஷதம் இருக்கு, இதிகாசங்கள் இருக்கு, ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், மகான்களோட சரிதம் எல்லாமே இருக்கு, சுவடிகள்ல இருக்கு. இதெல்லாம் போய் படிச்சு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாராம். யாரு? ஞானானந்தகிரி சுவாமிகள். இவர் என்ன பண்றாராம், எல்லாத்தையும் எடுத்து ஒரு குழி தோண்டி அதுக்குள்ள வச்சு மூடிட்டு அது மேலே உட்கார்றாராம். குருநாதரும் சொல்றார், உட்கார சொல்றார், அது மேலே உட்காந்துக்கோங்கிறாராம். படிக்க மாட்டேங்கிறார். சரி, எல்லாத்தையும் வச்சு மூடு, மூடிட்டு மேலே உட்காருங்கிறார். மேலே உட்கார்றாராம். குருநாதருடைய அருள் கிடைச்ச உடனே அதில் இருக்கிற அத்தனை சுவடிகள்ல இருக்கிற விஷயமும் அவருக்குள் இறங்கிற்றான். எப்படி அருள் கிடைச்சது பாருங்கோ ஹரிதாஸ்கிரிக்கு. இசை எங்கேயும் கத்துக்கல, சங்கீதத்தை எங்கேயும் கத்துக்கல. குருநாதருடைய அனுகிரகத்தினால அவருக்கு எல்லாமே வேதங்கள் அத்துப்படி, இதிகாசம் அத்துப்படி. புரந்தரதாசரை பத்தி ஒரு முறை நாற்பது நாட்கள் தொடர்ந்து பேசியிருக்கார். புரந்தரதாசரை பத்தி அவருடைய சரிதம், அவருடைய கீர்த்தனைகள் ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் கூட இல்லாம பேசியிருக்காராம். எத்தனையோ மகான்கள், எத்தனையோ இதிகாசங்கள் எல்லாத்த பத்தியும் பேச ஆரம்பிச்சார். அதன் பிறகுதான் இவரை குருஜின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கும் நாம சங்கீர்த்தனத்துல குருஜின்னா இவர் தான் குருஜி. பூனேல ஒரு அன்பர் இருந்தார். பூனேல, மகாராஷ்டிர மாநிலத்துல பூனேல ஒரு கணவன் மனைவி. இந்த சுவாமி ஹரிதாஸ்கிரியுடைய அத்தியந்தமான பக்தர்கள். அவ வீட்டில் ஒரு கல்யாணம் வந்தது. எப்ப? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு ஒரு கல்யாணம். இந்த கல்யாணத்துக்கு வர சொல்லி இவருக்கு அழைப்புதல் கொடுக்கிறார். அந்த கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு இவர் பாம்பேல இருக்கார், இன்னொரு ஃபங்க்ஷன்ல இருக்கார். ஆனாலும் பூனேவிலையும் இருக்கார். ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.